உங்களை ரொம்ப அன்பா சொல்றேன், சில இடங்களிலே, சில நல்ல இடங்களிலே, சில நல்ல மனிதர்களோட ஆண்டவர் வந்து உங்களை கொண்டு போய் இணைப்பார். ஒரு திருச்சபையா இருக்கலாம், ஒரு லீடரா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஒர்க் பண்ற ஒரு இடமா இருக்கலாம், ஒரு எஜமானனா இருக்கலாம். சில நல்ல இடம், அந்த இடம் வந்து உங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். அது வந்து ஒருவேளை அங்கே திட்டு இருக்கலாம், ஆனா அந்த இடத்துல அரவணைப்பு இருக்கும். அந்த இடத்துல வந்து உங்களை மட்டும் கோவப்படலாம், ஆனா உங்க மேல அன்பு செலுத்துவாங்க. அந்த மாதிரி சில இடங்கள் வந்து அது உங்களுக்கு பாதுகாப்பானதா இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்க வந்து இடறி போகிறதுக்கு, விழுந்து போறதுக்கு, அந்த இடத்துக்குள்ள நீங்க இருக்கிறதுனால இன்னொருத்தர் வந்து உங்களை தொடாம அது உங்களுக்கு ஒரு நல்ல வந்து ஒரு பாதுகாப்பு வளையமா இருக்கும். இந்த மாதிரி சில இடங்களெல்லாம் ஆண்டவர் உங்களை கொண்டு போய் வைக்கும்போது அங்க இருந்து உங்களை பிரிக்கிறதற்கு பிசாசு வந்து நிறைய மனிதர்களை ஏவி விடுவான். நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். வந்து ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு தீமையான காரியங்கள், அவர்கள் சின்னதா சொன்னதை, சின்னதா செஞ்சதை ரொம்ப பெருசு பண்ணி காமிச்சு, இந்த மாதிரி யாராவது உங்களுடைய வாழ்க்கையில புகுந்து விளையாடுறத வந்து நீங்க கண்டிப்பாக நீங்கள் அதற்கு ஸ்பேஸ் கொடுக்காதீங்க, இடத்த கொடுக்காதீங்க. அழகா என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னா, உங்களை வந்து ஏதாவது ஒன்ன சொல்லி வெளியே கொண்டு வந்து உங்களை விட்டுருவாங்க. ஏதாவது ஒன்று சொல்லி நீ தனியா, நீங்க தனியா நிற்கிறத நான் தவறா சொல்ல, நீங்க தனியா நிக்கணும் அப்படின்னு தான் நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன். நீங்க என்னைக்குமே கை நீட்டி அப்படியே வாங்கிட்டு இருக்கணும்னு நான் நினைக்கல. நீங்க கை நீட்டி கொடுக்கணும், அந்த ஆசீர்வாதம், அந்த பிளஸ்ஸிங்க்கு நேரா நீங்க வரணும்னு நானே ஜெபம் பண்றேன். ஆனா ஆண்டவர் வந்து சில காலங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களை சிலருடைய அண்டர்ல வச்சுதான் ஆண்டவர் வந்து உங்களை மேக் பண்ணுவார், உருவாக்குவார், கர்த்தராகவே உங்களை கொண்டு போவார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாகி தேவனே ஒரு வழியை திறப்பார். அப்ப பிரச்சனை இல்லை. ஆனா வந்து இன்னைக்கு யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் பேசுறாருன்னு நினைக்கிறேன். ஆண்டவர் வந்து 2-3 நாட்களாகவே என்னுடைய மனதுல வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்லிட்டே இருக்கிறாரு. யாரு உங்களுடைய தலைமைத்துவத்தை குறித்து, உங்களுடைய ஓனரை குறித்து, உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற எஜமானனை குறித்து, இல்லைன்னா உங்களை நடத்துகிற லீடரை குறித்து ஏதாவது ஒன்று சொல்லி உங்களை அந்த இடத்துல இருந்து வழிவிலக பண்ணுனாங்கன்னா நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அவங்க பேசுறது எல்லாமே உண்மை இல்லை. என்னுடைய இந்த ஊழிய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கிறேன். அந்த மாதிரி வந்து யாரோ ஒருத்தர் சொல்றதை கேட்டு, உனக்குள்ள என்ன டேலண்ட் இருக்கு தெரியுமா, நீ எல்லாம் வெளியே போனேன்னா எப்படி சம்பாதிப்ப தெரியுமா, நீ எல்லாம் எவ்வளோ பெரிய ஆளா மாறுவ தெரியுமா அப்படின்ற ஒரு சின்ன விஷத்தை, நீங்க போகலாம், நீங்க சம்பாதிக்க மாட்டீங்கன்னு சொல்லலை, வெளியே போனா நல்லா வரமா, அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு நடத்துதல் இருக்குது. ஆண்டவரே உங்களை கைட் பண்ணுவாரு. ஆனா மூணாவது பர்சன் யாராவது ஒருத்தர் சொல்றதை நீங்க கேட்டுட்டு, ஆமா போலதான் தெரியுது, நம்ம இல்லாம இவர் எப்படி, நம்ம இல்லாம எப்படி பண்ண முடியும், இந்த மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நீங்க நிறைய நல்ல இடங்களை தவற விட்டுருவீங்க.